இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote. ரணக்கள்ளி இலைகளின் ஆரோக்கிய நன்மைகள். ரணக்கள்ளி இலைகளில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதனை நாம் சாராகவோ அல்லது முழுமையாகவோ எடுத்துக்கொள்ளலாம். இதிலிருந்து கிடைக்கும் சில ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். ரணக்கள்ளியின் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. எலும்பு ஆரோக்கியம், தசை செயல்பாடு போன்றவற்றுக்கு இது உதவுகிறது. இந்த ஊட்டச்சத்துக்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் பயனளிக்கிறது. இதன் இலைகள் ஆரோக்கியமான சருமத்திற்கு உதவுகிறது. தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது நன்மை பயக்கிறது. மேலும் காயங்கள், வெட்டுகள் போன்றவற்றிலிருந்து விரைவில் குணமடைய இந்த இலைகள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இலைகள் வரலாற்றில் அதிகம் அறியப்பட்ட ஒன்றாகும். சுழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட இது வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. இது செரிமானத்திற்கு உதவுவதோடு மலச்சிக்கலை போக்கவும் குடல் ஆரோக்கியத்திற்கும் உதவும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தி நோய்களிலிருந்து குணப்படுத்துகிறது. இவை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. குளுக்கோஸ் வளர்ச்சிதை மாற்றத்தை நிர்வகிப்பதற்கும் இது உதவுகிறது. முக்கியமான இந்த இலைகள் எடை குறைவிற்கு மிகவும் பயனளிக்கும். அடிக்கடி பசி எடுப்பதை தடுக்கும். இது சுவாச பிரச்சனை போக்குகிறது. மூச்சுக்குழாய் சுழற்சி போன்ற பிரச்சனைகளையும் தடுக்கிறது. காது வலிக்கு ரணக்கள்ளி மூலிகையின் இலைகளை கசக்கி காதில் 2 சொட்டுக்கள் விட காது வலி உடனே குணமாகும். ரணக்கள்ளி மூலிகையின் இலைகளை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். ரணக்கள்ளி மற்றும் வெற்றிலை அரைத்து சேர்த்து புண்களில் வைக்கலாம். முதல் நாள் மிக சிறிய இலையிலிருந்து தான் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். அடுத்த நாள் சற்று பெரிய இலை, அதற்கு அடுத்த நாள் அதைவிட சற்று பெரியது. இப்படி படிப்படியாகத்தான் சாப்பிட வேண்டும். சிறுநீரக கற்களை கரைக்க ரணக்கல் இலைகளை தொடர்ந்து 7 நாட்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் எவ்வளவு பெரிய சிறுநீரக கற்களையும் கரைத்து விடலாம். ரணக்கல்லியை முதலில் சிறிய இலைகளாக எடுத்துக்கொண்டு படிப்படியாக பெரிய இலைகளை எடுத்துக்கொள்ளலாம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டாலும் வயிற்று வலி, நெஞ்செரிச்சல், குமட்டல், வயிற்றுப்போக்கு போன்றவை ஏற்படும். கர்ப்பமாக உள்ளவர்கள், தாய்ப்பால் கொடுப்பவர்கள் இந்த இலைகள் சாப்பிடுவதை தவிர்க்கவும். மேலும் இந்த இலைகளை எடுத்துக்கொள்வதற்கு முன் மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்வது நல்லது. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote.